அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு madurai commissioner அலுவலகம் முன்பு மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகார கழகம், திராவிட தமிழர் கட்சி, மக்கள் பாதை பேரியக்கம் மற்றும் வழக்கறிஞர்கள் ஜனநாயக சக்திகள் உட்பட பல தலைவர் தோழர்கள் கலந்துருக்காங்க. இந்த பெட்டிஷன் குறிப்பாக இந்த மனு கொடுப்பதற்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகிற நவம்பர் முப்பதாம் தேதி madurai திருப்பரங்குன்றம் பகுதிகளில் இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். அனைத்து அனைத்து இந்துக்களும் வாருங்க, நம்ம வந்து மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல நாம் தீபம் ஏத்தணும், அனைவரும் வாருங்கன்னு சொல்லி ஒரு அறைகோலை விடுத்து அதற்கான பதிவுகளை தொடர்ந்து வந்து வெளியிட்டு வர்றாரு. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையில அங்க நிர்வாகம் என்பது இருக்கு. மலையில ஒண்ணு தேவஸ்தானம் இருக்கு, இன்னொன்னு தர்கா இருக்குது, இன்னொன்னு தொல்லியல் துறை இருக்கு. இப்படின்னா வந்து தொடர்ந்து நீதிமன்றத்துல விவாதிக்கப்பட்டிருக்கு, பேசப்பட்டிருக்கு. ஆனா இவர்கள் மீண்டும் மீண்டும் ஏதோ அங்க வந்து ஆபத்து இருக்கு, அங்க ஏதோ இஸ்லாமியர்கள் ஏதோ பண்றாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவது அப்படிங்கிறதா சமீப காலங்கள் நடந்தது. இப்ப இந்த பிரச்சனையில என்ன சொல்றாங்கன்னா, அங்கதான் ஏத்தணும், அதான் காலங்காலமா ஏத்திக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா தொண்ணூத்தி எட்டுல வந்து இது சம்பந்தமான தீர்ப்பு என்பது என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த இடம் என்பது தர்காவுக்கு சொந்தமான இடம். அந்த இடத்துல யாரும் போய் தேவையில்லாம சர்ச்சையை உருவாக்காதீங்க, இஸ்லாமிய மக்களுக்கு உரிமையை பறிக்கும் விதமாகவோ அவனுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாகவோ நடந்து கொள்ளக்கூடாது. ஆகையால் இதை வந்து காவல்துறை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதற்கு செயல் சட்ட சமூக விரோத ஈடுபடக்கூடிய இந்து அமைப்புகளை தடுத்து நிறுத்துவது, கைது செய்வது அப்படிங்கிறத எச்சரிச்சிருக்காங்க. ஆனா இதை ஏதோ வந்து நீதிமன்ற உத்தரவு இருக்குன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அவர்கள் தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை பண்ணி கொண்டிருந்த நபர்கள் இப்போது நீதிமன்ற உத்தரவு இருக்குன்னு சொல்லி தான் இப்ப இன்னைக்கு தொடர்ந்து வெளியில வந்து காடேஸ்வராவே பேசுறாரு. ஒரு கட்சியினுடைய அந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறவர் எப்படி இப்படி இப்படி ஒரு பொய்யான செய்தியை, நீதிமன்ற தீர்ப்புக்கு புறம்பான செய்தியை எப்படி வந்து இப்படி பேசுறாரு? அன்றைக்கு வந்து பிப்ரவரி பதினேழுல இதே இந்த இணைய மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன் வந்து பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, மொத்த மலை முருகன் மலை, கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு அப்பயே வந்து நீதிமன்றம் அனுமதிச்சுன்னு சொல்றாரு. இப்படியே தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை மக்களிடம் பரப்புவதன் மூலமாக இரண்டு சமூகங்களுக்குள்ள ஒரு நல்லிணக்கமா ஒற்றுமையா வாழக்கூடிய ஒரு சூழலை சீர்குலைக்கும் நடவடிக்கையில இவங்க தொடர்ந்து ஈடுபடுறாங்க. அப்ப உங்களுடைய அமைதியா இருக்கக்கூடிய Tamilnadu ஐயும் Maduraiயையும் சீர்குலைப்பது, மக்களை மோத விடுவது. இப்ப தென் மாவட்டங்கள்ல எப்படி வந்து ஒரு சாதிய ஆதிக்க கலவரங்கள் நடக்கப்படுதோ அது மாதிரி Maduraiயிலையும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான தொடர்ந்து நடவடிக்கைகள் இருக்காங்க. இப்ப இதெல்லாம் வந்து கண்டிக்கணும். இது தொடர்ந்து வந்து ஜனநாயக சக்திகள், கூட்டமைப்புகள் பல்வேறு வடிவங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு வரோம். இப்ப இன்றைக்கு வந்து இப்ப வந்து மெயினா வந்து இந்த புகார் மனுவுடைய நோக்கத்தை குறிப்பாக ஒரு இந்து முன்னணியுடைய தலைவர் காடேஸ்வரர் அப்படி பேசியிருக்காரு, இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், அவரை கைது செய்யப்படணும் அப்படின்றதான் இன்றைக்கு மதுரை மாவட்ட ஆட்சி மாவட்டத்தினுடைய கமிஷனர் அவர்களை நேரில் சந்தித்து அவர்கிட்ட வந்து தெரியப்படுத்திருக்கிறோம். அவரு இதை வந்து பார்த்துட்டு இதை கண்டிப்பாக நாங்கள் வந்து தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் வரோம், நீங்க செய்வதோட எங்களுக்கு அதிகமான பொறுப்பு இருக்கு, நாங்கள் கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. நாங்கள் இதை கொடுக்கறதுனால அமைதியை விரும்புகிறோம், மக்களுடைய ஒற்றுமையை விரும்புகிறோம், இங்கே இருக்கக்கூடிய நல்லிணக்கத்தை பாதுகாக்கணும், அனைத்து மக்களுடைய வழிபாட்டு உரிமையை பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். அப்போ அதை உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு தமிழக அரசும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக வந்து தமிழ் தேச பேரியக்கத்தினுடைய தோழர் அமுதா
மக்கள் பார்வை.
மக்கள் பார்வை.
அனைவருக்கும் வணக்கம். மத நல்லிணக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நம்ம எல்லாருக்கும் India வேற்றுமையில் ஒற்றுமையான ஒரு நாடு. தொடர்ச்சியா இந்த இப்ப அயோத்தி போல இந்த மதுரையை ஆக்கணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா எல்லாருமே ரொம்ப நல்லா சுமூகமாக எல்லா மக்களும் நாங்கெல்லாம் ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், மத்தவங்களுக்கு உதாரணமா வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த சூழ்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பிரிவி கவுன்சில்ல சொன்ன தீர்ப்பின்படி நாங்க ஏத்துவோங்கிறது நம்ம கோயிலுக்கான இடம் இருக்கு, அங்கதான் நம்ம ஏத்த முடியும். இன்னொருத்தருக்கு சொந்தமான இடத்துல போய் ஏற்றுவது என்பது அந்த மக்களின் மனதை புண்படுத்தி அங்க வாழக்கூடிய மக்களை பிளவுபடுத்தும் ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி. இந்த அரசியல் வந்து ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியா தான் நாங்க பாக்குறோம். நாங்க ஒற்றுமையா இருக்கிற எங்களை தயவு செஞ்சு பிரிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு ஆயிரம் தளங்கள் இருக்கு, நீங்க அந்த தளத்தை பயன்படுத்திக்கோங்க. நாங்க ரொம்ப மகிழ்வா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது தொல்லியல் நகரம். இங்க பல ஆஹ் மாறுதலுக்கு உட்பட்டுதான் இந்த மதுரை இன்னும் தலை நிமிர்ந்து நிக்குது. பல இடங்கள் அழிந்து போன நிலையில மதுரை ஒரு தொன்மையான நகரம். நாங்க எல்லாருமே இங்க இருக்கவங்க யார் யார் என்னென்ன மதத்தை சேர்ந்தவங்க கூட எங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்க எல்லாமே ஒற்றுமையா இருக்கோம். மக்கள் ஒற்றுமையா இருக்கும்பொழுது நீங்க ஏன் தேவையில்லாம அயோத்தி மாதிரி மாத்திர ஒரு அரசியலை கொண்டு வரீங்க? உங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு முருகன் தான் கிடைச்சாரா? நீங்க வேற விதத்துல அரசியல் பண்ணிக்கோங்க. இந்த அதுல அரசியல் பண்றதுக்கு நாங்க ஒருபோதும் விட மாட்டோம். நாங்க எல்லாமே மகிழ்வா இருக்கதான் ஆசைப்படுறோம். தயவு செஞ்சு உங்க அரசியலை கொண்டு வந்து இங்க கொண்டு வராதீங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்து திராவிட தமிழர் கட்சியினுடைய
அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்தியிலே தொடர் சொல்வதை போல தொண்ணூற்றி நான்கில் நீதிமன்றம் அழகான தீர்ப்பு ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. தொண்ணூற்றி நாலில் நீதிமன்றம் போயிருக்கு. தொண்ணூற்றி எட்டுல நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தர்காவுக்கு சொந்தம். தர்காவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர் மனதை புண்படுத்துற மாதிரி அங்கே யாரும் கலவரம் செய்ய வேணாம், எது பண்ண வேணான்னு இருக்கு. மத்தியில் எப்பெல்லாம் பிஜேபி ஆளுகிறதோ அப்பெல்லாம் இந்த மாதிரியான கலவரங்கள் வரும். கோயம்புத்தூர்ல எப்படி கலவரம் வந்துச்சோ அது போல இன்னைக்கு மதுரையும் அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க.
நீதிமன்ற தீர்ப்பை அவங்க மதிக்கிறதே கிடையாது. முருகபக்தர் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்தினாங்க. அதுல அரசியல் பேசக்கூடாது, மற்ற தலைவர்களை இழிவுபடுத்தி பேசக்கூடாது என்று அந்த தீர்ப்புல வழங்கியிருக்கு. ஆனா அவங்க பாத்தீங்கன்னா அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்துவதும் மற்ற இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துமாக தொடர்ச்சியாக செஞ்சு வராங்க. மதுரை வந்து மிக நல்லிணக்கமான ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தை சீர்குலைக்கணுன்றதே பிஜேபியோடைய நோக்கமா இருக்கு. ஒரு ஆர்ப்பாட்டத்துல பாத்தீங்கன்னா அதிகமான வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்களும் வெளியூர்காரங்களும் திருப்பரங்குன்றத்துல நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துல அதிக பேர் வந்தது பாத்தீங்கன்னா வெளி மாவட்டத்துக்காரங்களும் வெளி மாநிலத்துக்காரங்களும். அதனால இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்தணும் காவல்துறை என்று சொல்லி வேண்டிக்கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
அடுத்தபடியாக தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மின்னல் அவர்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துலேருந்தே வந்து அங்கே சிக்கந்தர் மலைன்னு தான் பேர் இருக்குது. ஆனால் முருகன் மலை தனியாக இருக்குது, சிக்கந்தர் மலை தனியாக இருக்குது. ஆனால் ஆதி காலத்துலேருந்து அங்கே ஆடு மா ஆடெல்லாம் வெட்டுவாங்க, சாப்பிடுவாங்க. நான்லாம் போயிருக்கேன், நாங்கள்லாம் சாப்பிட்ருக்கோம், வச்சுருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து எல்லாருமே அங்காளி பங்காளியாக தான் இருக்கோம். இந்த பிஜேபி என்ன செய்யுதுன்னா வந்து குறிக்கோளாக வச்சுக்கிட்டு அங்காளி பங்காளியாக இருக்கிறத வந்து வெட்டி வெட்டி பலிகடாவாக ஆக்க பார்க்குறாங்க. ஒரு ஆர்டர் காப்பியை வச்சுக்கிட்டு நீதிபதி ஆர்டர் போட்டாரு. ஆர்டர் போட்டால் வந்து நீ வந்து அவர் சிக்கந்தர் மலை இருக்குன்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் நீ வந்து விளக்கை ஏற்றுறது உன்னோட கோயிலில் ஏற்றிக்கலாம், நீ அங்கே போய் ஏற்றுனேன்னா இது என்ன முறையில்லாத இருக்குல்ல. இது வந்து கலவரத்தையும் சீர்குலைக்கிறதையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.
அடுத்து மக்கள் அதிகார கழகத்தினுடைய மாநில இணைச் செயலாளர் தோழர் குருசாமி அவர்கள்.
வணக்கம். இன்னைக்கு மதுரை கமிஷனர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். மனு கொடுத்துட்டு பேசிட்டோம். குறிப்பாக வந்து தொடர்ந்து இந்திய அளவில் வந்து ஒரு இந்து ராஷ்டிரத்தை நிறுவுவதற்காக இந்தியாவுடைய பன்முகத்தன்மை, இந்தியாவுடைய பல்வேறு கலாச்சாரங்கள் கொண்ட ஒரு ஜனநாயக நாட்டை சீரழித்து அழித்து குஜராத்தை போன்ற பீகாரை போன்று ஒரு வன்முறையை ஏற்படுத்தி அரசியல் நடத்துவதற்கு ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி கும்பல் வந்து தொடர்ந்து முயற்சிக்கிறது. அதற்கு Tamilnadu டில் குறிப்பாக மதுரையை திருப்பரங்குன்றத்தை வந்து மையப்படுத்தி தொடர்ந்து இந்த ஒரு ஓராண்டுகளாக எல்லா வழியான ஒரு வன்முறையும் தூண்டக்கூடிய பேச்சுக்களை பேசி வர்றாங்க. அதில் எச் ராசா வந்து நேரடியாகவே பேசுறாரு, நான் அயோத்தியை அயோத்தி ஆக்கிறதான என் வேலை அப்படின்னு வெளிப்படையாகவே பேசுறாரு. இவ்வளவு திமிர் பிடித்து வரக்கூடிய ஒரு இந்து முன்னணி கும்பல் இப்போ வந்து தீபத்தை வந்து நாங்கள் வந்து அந்த உச்சி மலையில் வந்து தீபம் ஏற்றோம்னு சொல்லியிருக்காங்க. தீபம் ஏற்றுவது என்பது அது மக்களுடைய உரிமை, அதை நம்ம தடுக்க போறதில்லை. அங்க இருக்க நிர்வாகம் தீபம் ஏற்றுறது வாடிக்கை ஏற்றிக்கிட்டு இருக்கு. ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி கும்பல தான் இப்போ பிரச்சனை. இவங்க யாரு? இவங்களுக்கு வேண்டிய வேலை என்னன்னா எங்காவது வந்து மத கலவரத்தை ஏற்படுத்தணும், அதன் மூலியமா பார்ப்பனிய சித்தாந்தத்துள்ள கொண்டு வரணும், ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி கும்பலை கொண்டு வரணும், இங்க இருக்கக்கூடிய வந்து ஒரு மற்ற சிறுபான்மை மக்களுடைய ஜனநாயகத்தை அழிக்கணும், குறிப்பா சிறுபான்மை மக்களை வந்து எதிரியாக காமித்துக் கொண்டு குறிப்பா வந்து அதானி அம்பானிக்கு வந்து நாட்டினுடைய சொத்துக்களை வந்து தாரை பார்க்கணும், இங்க இருக்கக்கூடிய மார்வாடிகளுக்கு மீனாட்சி சுற்றி இருக்கக்கூடிய மார்வாடிகளுக்கு மதுரையுடைய முக்கியமான கலைவீதிகள் எல்லாம் வாரி கொடுக்கணுங்கிறத ஒரு கைக்குழி கைக்குழி வேலையை செய்வதற்கு திருப்பரங்குன்றம் மலையை வந்து ஒரு கலவர பூமியை நட மாற்றி விட்டோம்னா இப்போ நம்ம வந்து நம்ம எந்த எந்த எல்லா வழியிலும் வந்து இப்போ இந்த நாடு வந்து நமக்கு வந்து நம்ம தோதுக்கு வந்து கார்பரேட் முதலாளிக்கு குறிப்பாக அதானி அம்பானிக்கு வந்து தர வைக்க முடியுங்கிற நோக்கத்தில் இந்த ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்யுது. இந்த மொத்த மலையும் சிக்கந்தர் மலை என்று அவர்கள் சொல்கிறார்கள் சொல்லி ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அவங்க வந்து சிக்கந்தர் மலைங்கிறது அந்த முப்பத்தி நாலு சென்ட் தான் சொல்றாங்க. அதில் பொய் பேசுறது. இந்துக்கள் வந்து தீபம் வந்து அவங்க தடுக்கிறாங்கன்னு ஒரு பொய் பேசுறது. பேசுவது பூரா வாய் திறந்த பொய்யத்தை வந்து ஆர்எஸ்எஸ் இந்து இந்து முன்னணி கும்பல் சொல்லிட்டு வராங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இங்கே தாயா புள்ளியா தான் இருக்கிறாங்க. இங்கு இது வரைக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் இந்து மக்களுக்கு ஒரு சிறு சச்சரவு கூட வந்தது கிடையாது. ஆனால் ஆர்எஸ்எஸ் தான் அப்படியே ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு எல்லா வழியிலும் முயற்சிக்கிறார்கள். அதன் ஒரு வழிதான் அந்த தீபம் ஏற்றுவது என்பது. எனவே உழைக்கிற மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி கும்பலை புறக்கணிக்க வேண்டும். குறிப்பாக மதுரை காவல்துறையினர் இதில் வந்து இன்னும் சீரியஸாக அவர்கள் ஏற்றுக்கிட்டது மாதிரி இதில் வந்து சின்சியரான நடவடிக்கை எடுத்து ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி கும்பலுக்கு இங்கு கலவரத்தை தூண்ட முடியாது என்று சிந்தனை வரும்படியாக தங்களுடைய நடவடிக்கையை செய்ய வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து மேற்கு மாவட்ட செயலாளர் தோழர் சிவராம்.
வணக்கங்க. நாங்கள் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கா வந்திருக்கிறோம். இந்த காடேஸ்வரா சுப்பிரமணியன் இந்து முன்னணி கும்பல் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் போகிறோம்னு அறிவிச்சிருக்காங்க. இது போன வருஷம் செஞ்சாங்க, முந்தைய வருஷம் செஞ்சாங்க, அப்படி வரிசையாக செஞ்சுக்கிட்டே வராங்க. போலீஸாக கூட தடுத்துக்கிட்டே வருது. அப்போ இந்த மலை உச்சியில் தீபம் ஏற்றுவோம் அப்படின்ற விஷயத்த தடுக்கிறாங்களேன்னு நீங்க கோர்ட்டுக்கு போய் அதுல உங்களுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாங்களா? இல்லைங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல திருப்பரங்குன்றம் மலைன்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க, மலை உச்சியில் நாங்கள் போய் தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு மொட்டையா வந்து பேசுறாங்க. உண்மையிலேயே திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதை யாரும் தடுக்கவில்லை. பொதுமக்கள் ஏற்றுறா, கோயில் நிர்வாகம் ஏற்றுது, மோட்ச தீபம்லாம் அங்கதானே ஏற்றுறாங்க. ஆனா இந்த இந்து முன்னணி காடேஸ்வரா இந்த கும்பல் இருக்கான் பாத்தியா, இவன் சொல்றது பொய் பிராடு மட்டும் இல்லைங்க, வேற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேங்க, கிராமப்புறங்கள்ல கம்மா ஊர்னிலாம் இருக்கு. முன்னால அதுவா மீன் பழகும், ஆடி ஆவணியில தண்ணி வச்சு போனா ஊர் ஜனங்களாம் இன்னும் பிடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதுதான் ஒரு பாரம்பரிய முறை. அப்புறம் பின்னால வந்த ஊர் மக்களும் மற்ற நிர்வாகிகள் என்ன பண்ணாங்கன்னா, கம்மா காலாங்கிற அந்த ஊர் நீரை ஏலம் விடுவோம், ஏலம் விட்டாங்க. ஏலம் எடுத்தவன் என்ன பண்ணுவான்னா, முக்கியமான மீன் கட்லா, ரோகு, மிருகால் போன்ற மீன்களை உள்ள விட்டு வளர்ப்பாங்க. அது பாரம்பரிய மீனை வளர்த்து அழிச்சிட்டு குறிப்பாக ஒரு நாலு மீன் வந்து வளர்த்து அதை லாபம் நோக்கத்தில் வந்து பிடிச்சி வியாபாரம் பண்றாங்க. இப்ப இந்த உதாரணத்தை போல ஒரு பாரம்பரியமிக்க திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் கார்த்திகை மாசம் வந்தால் தீபம் ஏற்றுறதும், கோயில் நிர்வாகம் மோட்ச தீபம் ஏற்றுறதும் ஒரு சர்வசாதாரணமான அந்த அந்த காலத்து மீன்பிடி இயக்கத்தை போல நடந்துட்டு இருந்ததுங்க. அது யாரும் திட்டமிட்டு செய்யலை, அது இயல்பா நடந்துட்டு இருந்தது. பிற்காலத்துல எப்படி கம்மா ஊர்லாம் ஏலம் விட்டாங்களோ அப்படி ஒரு திட்டத்தின் அடிப்படையில இந்து முன்னணி காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஆர் எஸ் பிஜேபிக்காரங்க இந்து என்கின்ற ஒரு இயக்கத்தை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு குறிப்பாக திருப்பரங்குன்றம் மலையை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு அவன் நோக்கத்தை நிறைவேற்ற முயற்சி பண்றான். அப்படி நோக்கத்தை நிறைவேற்ற என்ன ஆகும்? மக்கள்லாம் வேடிக்கை பார்க்க மசூதியை போய் இடிப்பான். அங்கே ஒரு தர்கா இருக்கு இல்லைங்களா? அந்த தர்காவுக்குள்ள இவன் தீமயத்துல தான் பேசுறானே தவிர வேற எதையும் பேசல. இந்த பேண்டா பின்னாக்கில் போல்வே இல்லாட்டா செக்கில் போல்வே நாய் சொல்லிச்சான். செக்கார விடுவானா? அடிச்சு நொறுக்கி விடுவான் இல்லையா? அப்படி இவங்கெல்லாம் வந்து இதைத்தான் செய்வான்னு பிடிவாதம் ஏன் பண்றான்னா, எந்த மக்களும் அவன் இவன் சொல்றதை கேட்கலைங்க. எந்த மக்களும் இவன் நோக்கத்துக்கு தீபம் ஏத்தலைங்க. அவன் பால் கடவுள் வழிபாடுறான், அவன் பால் தீபம். இவன் ஒரு நாள்ல தீபம் ஏத்தணுன்றான், எட்டு நாளைக்கு தீபம் வைப்பாங்க நைட் நைட்டு. அந்த தீபத்தை அணைச்சு அணைச்சு வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் சாயந்தரம் சாயந்தரம் வைப்பாங்க. இப்படி பல பாரம்பரிய வழிபாட்டு முறைகள் இருந்து இவன் ஒரு நோக்கத்திற்கு ஒரு குறிப்பிட்ட மக்களை தன்பாக வசப்படுத்தி கொண்டு முஸ்லீம் மக்களை இம்சிப்பது, அதற்குண்டான சட்ட திருத்தங்கள் கொண்டு வருவது, அல்லது முட்டாள் அரசுன்றாங்க திமுகவை. எங்களுக்கு சட்டத்தில் இடம் இருக்கு, எங்களுக்கு பாரு தீர்ப்பு இருக்கு, அதை தடுக்கிறான் அப்படின்னு எவ்வளவு வன்மத்தோட பேசுறாங்க பாருங்க. வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு இஷ்டத்துக்கெல்லாம் பேசி அரசியல் பண்ண முயற்சி பண்றாங்க. இப்போ அவங்களுடைய முயற்சி தப்பு அப்படின்னு நாங்களே எங்க வேற வேலையை விட்டுட்டு வந்து இங்க கமிஷனர் மனு கொடுக்க வேண்டியிருக்கேன். எங்களுக்கு எங்க இணைச் செயலாளர் ரவிக்கு கல்யாணம் இருக்கு, ஆயிரத்தி எட்டு வேலை எங்களுக்கு கிடக்கு. அதை விட்டுட்டு இந்த வேலையை அவன் எடுத்து செய்யறான். ஒரு கிறுக்குத்தனமா ஒரு கோஷ்டி நின்று மதக்கலவரத்தை தூண்டினா அவன் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? எனவே இந்து முன்னணி, காடேஸ்வரா சுப்பிரமணியம் போன்றவர்கள் கிரிமினல் தனமான வேலை செய்வதற்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பிரச்சாரத்தை தடுப்பதை விட இவருடைய நோக்கம் தவறு என்று அவர்கள் வாக்குமூலத்தை பயன்படுத்தி இவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியா வந்து ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறோம். எப்படி நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்கும் பொழுது நீதிமன்றத்தில் போய் தங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை வாங்கி கொண்டு இங்கே வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டத்துல வெளிப்படையா பேசினாங்க. இது திருப்பரங்குன்றத்தை நாங்கள் அயோத்தியாக தான் வந்திருக்கிறோம்னு சொல்லி வெளிப்படையா பேசினாங்க. அப்ப இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பிப்ரவரி நாலாம் தேதி வருவதற்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து அங்கங்க வந்து குடி புகுந்துட்டாங்க. அப்ப அதற்கான வேலைகளும் வந்து இங்க இருக்குது. இப்போ முப்பதாம் தேதி கார்த்திகை தீபம் ஏற்ற போறான்னு சொன்னா இருபத்தஞ்சாம் தேதியே மதுரைக்குள்ள வந்துருவான். எல்லா இடத்துலையும் வந்து அதுக்கான கலவரம் பண்றதுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுவோம். இப்போ வெளியில இருக்கக்கூடிய மக்கள் தான் இது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியிருக்கு. திருப்பரங்குன்ற மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க தெளிவா இருக்கிறாங்க. அவங்க எந்த விஷயத்துக்கும் பலியாக போவது கிடையாது. அவங்களுடைய பிரச்சனையே வேற. அங்க இருக்கக்கூடிய விவசாய பிரச்சனை இருக்கு, வாழ்வாதார பிரச்சனை இருக்கு, சுரங்கப்பாதை திட்டம், இப்படி பல விஷயத்துக்காக தொடர்ந்து போராடி இருக்காங்க. அங்க எங்கேயுமே குரல் கொடுக்காத இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ், பிஜேபி தேவையற்ற மக்களை விரும்பாத ஒரு கோரிக்கையை தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப மக்கள் அங்க ஏற்கனவே புறக்கணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப வெளியில இருந்து வரக்கூடிய பொதுமக்கள் மட்டும் தான் இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்றான், ஏதோ அவங்க மக்கள் வந்து போராடி இருக்க மாதிரியான விஷயத்தை வந்து இவனே ஒரு கருத்தை உருவாக்குறான். இப்போ இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய நபர்களை யார் என்பதை நாங்கள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்போ காவல்துறையும் தமிழக அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதை நடவடிக்கை எடுக்கணுங்கிறத கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.